இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல வீட்டுக்குள்ள எஃப்ஜே வியானா ரெண்டு பேரும் அவங்களுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. நான் எதிர்பார்த்தேன் ப்ரோ, கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் திருப்பி அவங்களுக்கான விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நேற்று நைட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், சண்டே எபிசோட்ல ஆதிரை அவர்கள் எஃப்ஜேக்கான ஆட்டத்தை ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாங்க. எஃப்ஜே இந்த வீட்டுக்குள்ள என்ன மாதிரி கேம் போட்டுட்டு இருக்கான், பொண்ணுங்களை எப்படி யூஸ் பண்ணிருக்கான், எத்தனை பொண்ணுங்களை யூஸ் பண்ணிருக்கான், யூஸ் பண்ணிட்டு அவன் எப்படி மென் கார்டு தூக்குறான், எல்லா விஷயத்தையுமே சண்டே எபிசோட்ல போட்டு உடைச்சிருப்பாங்க. அப்பவே நம்ம எஃப்ஜேக்கான மூஞ்சி கொஞ்சம் செத்து போச்சு. ஏன்னா அந்த இடத்துல ஆதிரை அவர்கள் அவங்கள மட்டுமே மீன் பண்ணி பேசல, அந்த இடத்துல ஆதிரை அவர்கள் அவங்களையும் பேசினாங்க, வியானாவும் சேர்த்து வச்சு பேசினாங்க, அப்புறம் ரம்யாவும் சேர்த்து வச்சு பேசிருக்காங்க. நமக்கு கட் பண்ணிட்டாங்க போல. சோ நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க, ஓகேவா. அதுல அவனுக்கு கொஞ்சம் பயம் வந்துட்டு, ஆஹா என்னடா இது நமக்கான ஆட்டத்தை ஃபுல்லா போட்டு உடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு பயம் வந்துட்டு, அது மட்டும் இல்லாம வியானாக்கும் சின்ன பயம் வந்துட்டு, என்னன்னா நம்ம நார்மலா பழகிட்டு இருந்தோம், ஓகே, இப்போ நம்மளை பத்தி இவங்க தப்பா பேசுறாங்கன்னா அப்ப எஃப்ஜே நான் அப்படித்தான் யூஸ் பண்றேனா, ஒருவேளை இந்த விஷயம் வெளியே அப்படித்தான் போகுதான்னு சொல்லிட்டு வியானா அவர்களுக்கும் பயம் வந்துட்டு, அதனால நேற்று நைட்டு எஃப்ஜே வியானா இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இவங்களுக்குள்ள என்னென்ன விஷயம் போயிட்டு இருக்கு, இவங்க எப்படி பழகுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை உட்காந்து கிளாரிஃபை பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதுல எஃப்ஜே நிறைய விஷயத்தை ஓப்பனா சொல்லிட்டான், ஓகேவா, நிறைய விஷயத்தை ஓப்பனா சொல்லிட்டான். ஆனா நம்ம வியானாக்கான பேச்சுல தான் லைட்டா தடுமாற்றம் எனக்கு தெரியுது. ஏன்னா அவங்க இந்த பாண்டா ரிட்டர்ன் அதே மாதிரி கொண்டு போக ட்ரை பண்ண மாதிரி எனக்கு தோணுது. போன வாரத்தை பொறுத்தவரைக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் உட்காந்துருந்தாங்க. அவன் ஒரு தசைக்கும் இவங்க ஒரு தசைக்கும் உட்காந்துருந்தாங்க. வியானா வந்து அப்படி பிரிஞ்சு உட்காந்துருந்து எஃப்ஜே பல இடங்களில் குறலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எஃப்ஜே இப்படித்தான் டாஸ்க்கை சரியா ப்ளே பண்ண மாட்டான், அவன் இப்படித்தான் பண்ணுவான், அந்த கூட்டத்து கூட தான் இருப்பான், இங்க தான் இருப்பான்னு சொல்லிட்டு பல நேரங்களில் வியானா அவர்கள் எஃப்ஜே குறை சொல்லியிருக்காங்க. பட் சடனா பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு திருப்பி உட்காந்து பேசி திரும்ப அந்த பழைய எஃப்ஜே வியானா காம்போவை கொண்டு வந்த மாதிரி எனக்கு தோணுது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம எஃப்ஜே வியானா கிட்ட பேசி முடிச்சுட்டு அவனுக்கான விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு திருப்பி ஆதிரை கிட்ட போய் உட்காந்து பேசிட்டான். ஆதிரை கிட்ட போய் உட்கார்ந்து, ஆதிரை ஆதிரை நீ இப்படிலாம் சொன்னல ஆதிரை, அது எனக்கு ஏதோ கஷ்டமா இருந்த ஆதிரை, நான் அப்படிலாம் பண்ணல ஆதிரை, நீ சொன்னது எனக்கு என்னென்ன புரிய மாட்டேங்குது ஆதிரைன்னு சொல்லிட்டு பல விஷயத்தை அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கான். அங்க ஆதிரையை பொறுத்தவரைக்கு என்ன வேணா சொல்லி உனக்கான ஆட்டத்தை நான் இப்படிதான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன், நீ என்ன வேணா பேசிட்டு போ அப்படின்னு மாதிரி அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. இவன் தான் ஒரு 10 நிமிஷமா உட்காந்து வளரிக்கிட்டே இருந்தான். என்னென்ன விஷயங்கள், திரும்ப இந்த காம்போ ஒர்க் ஆகுமா, திரும்ப இந்த காம்போ அந்த வீட்டுக்குள்ள வருமா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று நம்ம எஃப்ஜி அவர்கள் வியானாவை கூட்டு தனியாக அந்த ஃப்ளவர் பெட்ல உட்கார வச்சு அவங்களுக்கான விஷயத்தை பேச ஸ்டார்ட் பண்றாங்க. இங்க வியானா ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இங்க பாரு எஃப்ஜே, ஆதிரை ஏன் இப்படி சொல்றாங்க எனக்கு தெரியல, இந்த மாதிரி மேபி வெளியே போயிருக்கும்னு எனக்கு தோணுது, பட் அப்படி கிடையாது, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும், தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட பழகினேன். ஏன்னா நான் பழகுனது உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டா தான் பழகினேன். அந்த நேரத்துல எனக்கு ஒரு பாண்ட் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அந்த டைம்ல சுபிக்ஷா என்கிட்ட பேசாம இருந்தா, சுபிக்ஷா ஒரு மாதிரி தள்ளி இருந்தா, அண்ட் விக்ரம் அவர்களுக்கும் எனக்கும் கொஞ்சம் செட் ஆகாம இருந்துச்சு. அதனால அந்த டைம் எனக்கு ஒரு பாண்ட் தேவைப்பட்டுச்சு, நான் உங்ககிட்ட வந்து பழகினேன், நீயும் ரொம்ப பியூரா என்கிட்ட பழகுன, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட பழகுனேன். பட் ஆதிரை சொல்ற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆகல, அவங்க ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல, மேபி நீ அப்படி ஏதாவது பண்றியா, ஒருவேளை ஆதிரை அவர்கள் அவங்க சைட்ல இருந்தே பார்த்து யோசிக்கிறாங்களோ, ஏன்னா ஆதிரை வந்து அவங்களுக்கு அப்படி நடந்துச்சுன்னு சொல்றாங்களே, மேபி அதனால எனக்கு அப்படி நடக்குதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்களோ என்னமோ தெரியல, இது என்னன்னு சொல்லிட்டு நம்ம வியானா அவர்கள் கேட்கறாங்க. இங்க எஃப்ஜே ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிட்டான். என்னன்னா அவன் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றான், ஆதிரை ரிட்டன் இழுத்து போட்டு பேசுறான். திருப்பி ஆதிரை இந்த விஷயத்தை பார்த்தாங்கன்னா திருப்பி ஆதிரை சண்டைக்கு போவாங்க. ஏன்னா திரும்பியும் ஆதிரை வந்து பேட் ஆக்கிட்டு அவனுக்கான பேரை வந்து நல்லபடியா பேசிட்டு இருக்கான். என்ன சொல்றான்னா, ஃபர்ஸ்ட் நாங்க ரெண்டு பேரும் பழகணும், ரெண்டு பேரும் பேசணும், ரெண்டு பேர்கிட்ட நல்ல பாண்ட் இருந்துச்சு. பட் நான் ஓப்பனாவே சொல்லியிருந்தேன், எனக்கு வெளியே கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லி தான் பழகினேன், அது அவளுக்கு தெரியும், நல்லா தான் என் கூட பேசிட்டு இருந்தான். பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் நான் வந்து இந்த கேமை பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி வந்துட்டேன். தள்ளி வந்து இது கேமை பாதிக்கிற மாதிரி இருக்கு, இது வேண்டான்னு சொல்லி தள்ளி வந்துட்டேன். பட் அது வந்து அவ தப்பா எடுத்துக்கிட்டா, ஏதோ நான் தள்ளி போயிட்டு அவளை தப்பா சொன்ன மாதிரி அவ தப்பா எடுத்துக்கிட்டா, பட் நான் தப்பா பேசுறேன்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றான். பட் இந்த இடத்துல எஃப்ஜே பச்சை பொய் சொல்றான். ஏன்னா இவன் தான் தப்பா பேசினான். இவன் அந்த பொண்ணு கூட ஜாலியா பேசிட்டு ஜாலியா சுத்திட்டு அந்த பொண்ணுல ஒரு கட்டத்துல ஒரு நைட்டு வந்து உட்காந்து இவன்ட்ட சொல்லுவான், என்னால முடியலடா, இப்படி பேசாம இருக்காதடா, என்ன பார்க்காம இருக்காதடா, என்னால சத்தியமா முடியலடான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உண்மையாவே ஃபீல் பண்ணி பேசியிருக்கோம். சொல்லியிருப்பாளா, ஓப்பனா சொல்லியிருப்பா, நம்ம ஃப்ரெண்டாவே இருந்திருக்கலாம், தேவையில்லாம அந்த ஜோனுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன், என்னால முடியலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசியிருப்பா. அப்போ கூட இவன் என்ன பண்ணிருப்பானா, ஒரு மாதிரி மண்டையை பிடிச்சி இழுத்து ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி மண்டை இப்படி வச்சு அமைக்கிருப்பான். கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ரெண்டாவது வாரமும் எப்போ நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், முதல் வார கடைசிலையா, முதல் வாரத்தோட கடைசியில எப்போ நடந்துச்சு. ஸோ அந்த கிச்சன் ஏரியாவில் நடந்த விஷயம், ஓகேவா. அப்பெல்லாம் இவன் அமைதியா இருந்துட்டு அடுத்த வாரம் தான் இவன் மாறி இருப்பான். அடுத்த வாரம் தான் மாறிட்டு இது என்னோட கேமை பாதிக்குது, இது எனக்கு வேண்டாம், எனக்கு வெளியே ஒரு வாழ்க்கை இருக்கு, என் வாழ்க்கையை பார்க்கணும், எங்க அப்பா அம்மா பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேமை போட்டுட்டு அப்படியே ஆதிரை பத்தி இந்த பக்கம் திருப்பி பேசியிருப்பான், ஓகேவா. அதை தான் ஆதிரை பார்த்துட்டு உள்ள வந்து அடிச்சிருப்பாங்க. பட் திரும்பியும் வந்து இவன் ஆதிரை தான் தப்பா சொல்றான், ஆதிரை தான் தப்பா பார்த்திருக்கா, நான் அப்படி பழகல, அவ தான் க்ளோஸா பழகுறான்னு சொல்லிட்டு ஆதிரை தப்பா சொல்லிட்டு இருக்கான். தப்பா சொல்லிட்டு ஓப்பனா வியானா கிட்ட கேட்டுட்டான். வியானா கிட்ட ஓப்பனாவே கேட்டான், நான் அப்படி பொண்ணுங்களை யூஸ் பண்ற மாதிரி உனக்கு தோணுதா, எப்படி நான் ஆதிரை சொல்ற மாதிரி நான் பொண்ணுங்களை யூஸ் பண்ற மாதிரி உனக்கு தோணுதா, இல்ல நான் ஒன்னா யூஸ் பண்ற மாதிரி உனக்கு தோணுதா, நீ சொல்லுன்னு சொல்லிட்டு வியானா கிட்ட ஓப்பனா கேட்டான். உடனே வியானா என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? நான் கூட என்ன பதில் எதிர்பார்த்தேன் தெரியுமா, இல்லடா அப்படி இல்லடா இந்த மாதிரி சொல்லுவாங்க நான் எதிர்பார்த்தேன். அங்க வியானா என்ன பதில் சொல்றாங்கன்னா, I'm not Aadhirai, I'm Viyana, நான் வந்து ஆதிரை கிடையாது, ஓகேவா. நான் வந்து அப்படிலாம் யோசிக்க மாட்டேன், நான் ரொம்ப தெளிவாக யோசிப்பேன், எனக்கு தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எது உண்மை எனக்கு எது பொய்ன்னு எல்லாமே தெரியும், I'm not ஆதிரைன்னு சொல்லிட்டு பயங்கரமான டைலாக் எல்லாம் விடுறாங்க. அங்க எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, இவங்க ரெண்டு பேருக்கான பாண்டு ரிட்டர்ன் கிரியேட் ஆக போகுது, திரும்பியும் இவங்க அந்த கண்டென்ட்டை கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த வாரம் வியானாக்கு என்ன கண்டென்ட் கொடுக்கன்னு தெரியல. அங்க விக்ரம் கூட சேர்ந்தாச்சு, சுபிக்ஷா கூட சேர்ந்தாச்சு, அவங்கள அடிச்சு கண்டென்ட் கொடுக்க முடியாது, வீட்டுக்குள்ள வேற யார்கிட்ட சண்டை போடன்னு தெரியல. அப்ப பழைய மாதிரி திரும்பி காதல் கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம்னு சொல்லிட்டு திருப்பி எஃப்ஜே கிட்ட பேசிட்டாங்க போல. சோ மொத்தத்துல பேசி முடிச்சுட்டு சொல்லியாச்சு, நமக்குள்ள இருக்குது ஒரு நல்ல விஷயம் தான், நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு, நம்ம வந்து அப்படித்தான் இருந்தோம், ஸோ எப்பவும் போல இருக்கலாம். உனக்கு வந்து என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா வந்து பேசு. யார் எஃப்ஜே சொல்றான், உனக்கு வந்து என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா பேசு, நான் எப்பவுமே இருப்பேன், அவங்க நினைக்காங்க இவங்க நினைக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டாம், நான் ரொம்ப பியூரா தான் இருக்கேன், நீ ரொம்ப பியூரா தான் இருக்க, ஸோ நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி முடிச்சாச்சு. எப்படி ரெண்டு பேருமே பேசி முடிச்சாச்சு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எஃப்ஜே என்ன பண்றோம்னா Aadhirai கிட்ட போய் உட்கார்றான். Aadhirai கிட்ட போய் உட்கார்ந்து Aadhirai கிட்ட சொல்றான், Aadhirai நீ வந்து இப்படிலாம் நினைச்சது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் அது மட்டும் இல்லாம நான் உன்னை பத்தி அப்படி தப்பாலாம் சொல்லல, அது எப்படி தப்பா வெளியே வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, பட் நான் அப்படி உன்னை மீன் பண்ணி எங்கேயுமே பேசல, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருந்த பாண்டை பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே உருட்டிட்டு இருக்காப்ல. உருட்டிட்டே இருக்கும்போது இன்னொரு அடியை போடுறாப்ல. என்னன்னா, எல்லாம் ஓகே Aadhirai, நீ நிறைய விஷயம் சொன்ன, ஆனா நான் வந்து உன்னோட கேமை பாதிச்சேன்னு சொல்ற, சரி ஓகே, ஏதோ ஒரு இடத்துல உன்னோட கேமை நான் பாதிச்சிருக்கேன், நான் எப்போ ரம்யாக்கான கேமை பாதிச்சேன், நான் எப்போ ரம்யாவை அப்படி பண்ணேன், ஏன்னா நீ ரம்யாவை சொன்ன, என்னால ரம்யாக்கான கேம் ஒரு வாரம் பாதிச்சிச்சுன்னு நீ சொன்னல, எங்க நான் பாதிக்கிற மாதிரி பண்ணேன், நான் ரம்யா கிட்ட பெருசா பேசுறதே இல்லையா, அவளும் என்கிட்ட பேச மாட்டாளே, எங்க பாதிச்சுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜே கேட்கறான். ஸோ இங்க எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு, வீட்டுக்குள்ள Aadhirai அவர்கள் எல்லா விஷயத்தையும் உடைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெறுமனைக்கு Aadhirai அவங்க பாதிக்கப்பட்டதும் Viyana இப்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொன்னாங்க. பட் நமக்கு மறைக்கப்பட்டது என்னன்னா, அவங்க கனியை பத்தியும் சொல்லியிருக்காங்க, ரம்யா பத்தியும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எங்க எப்ப சொன்னாங்கன்னு தெரியல, பட் வீட்டுக்குள்ள சொல்லியிருக்காங்க. ஏன்னா கனி ஒரு இடத்துல உட்காந்து பேசும்போது ஓப்பனா சொல்லியிருந்தாங்க, இப்படி வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா, பழகுறத கொஞ்சம் பார்த்து பழகுங்க, நீங்க பாட்டு ஃப்ரீயா பழகுறீங்க, பட் அது கொஞ்சம் தப்பா இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு Aadhirai சொல்றான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கனி பேசினாங்க. அங்கேயே தெரிஞ்சு போச்சு இவங்க வந்து வெளியே உள்ள விஷயத்தை பார்த்துட்டு கனிக்கிட்டே போய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரம்யாக்கான டாபிக் எடுத்து பேசுறாங்க. ரம்யாக்கான டாபிக் என்னன்னா, ஒரு வாரம் நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்கள் எஃப்ஜே ஃபுல்லா மாமா மாமான்னு கூப்பிட்டுருப்பாங்க. மாமா மாமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எஃப்ஜே சபரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில போய் படுத்துக்கிட்டு ஒரு மாதிரி பாசத்தை காட்டுறேன்னு சொல்லி உருண்டுகிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை மீன் பண்ணி தான் ஆதரவுகள் சொல்லியிருப்பாங்க போல. அப்போ அதை தான் கேட்கறான், நான் அப்படி என்ன பண்ணேன் சொல்லு, நான் அப்படி எதுவுமே பாதிக்கிற மாதிரி பண்ணலேன்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கான். அங்க Aadhirai பொறுத்தவரைக்கும் சிம்பிளா சொல்லிட்டாங்க, இப்போ எதுக்கு இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க, நீ இப்போ Viyana கிட்ட எப்படி பழகிட்டு இருக்க, ரம்யா கிட்ட எப்படி பழகணும், இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட வந்து சொல்ற, நான் பார்த்தேன் எனக்கு அப்படி தோணுச்சு வந்து சொன்னேன், நீ வந்து என்னோட கேமை பாதிச்ச அதனால சொன்னேன், இப்போ எதுக்கு இதெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கான கேம் நீ போடுன்னு சொல்லிட்டு ஆதரவுகள் பேசி முடிச்சாங்க. பட் எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் உட்காந்து அவனுக்கான விஷயத்தை கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி கிடையாது இப்படி கிடையாது, நான் இப்படித்தான் அப்படித்தான் சொல்லிட்டு அவன் விஷயத்தை பேசிட்டு இருக்கான். ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள ரிட்டன் Viyana எஃப்ஜே இவங்களுக்கான அந்த காதல் கண்டென்ட் வந்தாலும் வரும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, வீட்டுக்குள்ள எஃப்ஜே உண்மையாவே பெண்களை யூஸ் பண்ணி தான் கேம் ஆடுறானா? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்ன கேட்டா அவன் Aadhirai ஒரு கட்டத்துல அப்படி பேசினான், கண்டிப்பா Aadhirai ஒரு கட்டத்துல அப்படி பேசினான். ஆனா Aadhirai அவன் என்ன பேசினானோ அதே டைலாக்கு தான் நம்ம Viyana அவர்கள் போன வாரம் பேசினாங்க. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, Viyana அவர்கள் போன வாரம் பேசினாங்க. Viyana யாரோ கேட்டிருப்பாங்க, என்ன இப்ப எஃப்ஜே கூட பேசுறது இல்லையா, எஃப்ஜே கூட சேர்றது இல்லையா அப்படிங்கும்போது, இல்ல Aadhirai வந்துட்டாங்கல்ல, அவன் Aadhirai கூட க்ளோஸ் ஆகட்டு நான் விட்டுட்டேன், எதுக்கு நம்ம இது பண்ணோம், அவன் முன்னாடி இருந்து Aadhirai கூட தானே ஃப்ரெண்டு, அதனால நான் குறுக்க போக வேணாம்னு சொல்லி விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வாரம் கூட வெளியே போனாலும் போயிடுவேன், வெளியே போனால் நான் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், சொசைட்டியை பார்க்கணும் அண்ட் அம்மாவை சமாளிக்கணும், அம்மாலாம் இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரில, ஸோ நிறைய விஷயம் இருக்குல்ல, அதனால இந்த விஷயம் தேவையில்லைன்னு சொல்லி நான் வந்து இப்போ பேசுறது இல்லைன்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க.
ஓப்பனாக அவங்களே சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ திருப்பி போய் உட்காந்துட்டு ஆமா நாட்டா Aadhirai, ஆமா Viyana அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஒன்றும் சொல்றதுக்குல வீட்டுக்குள்ள பல வகையான கண்டென்ட் இதுக்கப்புறம் வரும்னு எனக்கு தோணுது. நல்ல ஒரு டாஸ்க்கை கொடுத்தாங்கன்னா நல்லபடியாக போகும். இன்னும் 2 வாரங்கள் கண்டென்ட் இருக்கு, 2 வாரங்கள் டாஸ்க் இருக்கு, 2 வாரங்கள் நல்லபடியாக கொண்டு போனாங்கன்னா ஓகே. இல்லை எப்பவும் போல சாணி உருட்டு மாதிரி உருட்டிட்டு இருந்தாங்கன்னா ஆனால் முழிச்சு வந்து உருட்ட வேண்டியதான், ஒன்றும் சொல்றதுக்குல. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.